வனத்து அந்தோனியார் தூய வனத்து அந்தோனியார் கிபி இருநூற்றி ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு எகிப்தில் உள்ள கோமா என்ற இடத்தில் செல்வ செழிப்பான ஒரு குடும்பத்தில் பிறந்தார் இவருடைய குடும்பத்துக்கென்று ஆயிரக்கணக்கான ஏக்கரில் நிலப்புலன்கள் இருந்தன ஆசிரியர்கள் இவருடைய இல்லத்துக்கே வந்து இவருக்கு பாடங்களை சொல்லிக் கொடுத்தார் இவருக்கு பதினெட்டு வயது நடந்து கொண்டிருந்த போது ஒரு நாள் இவர் ஆலயத்தில் குருவானவர் சொன்ன நீ இருக்க விரும்பினால் முதலில் போய் உன்னுடைய உடைமைகளை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடும் பின்னர் வந்து என்னை பின்தொடரும் என்ற வார்த்தைகள் இவரை மிகவும் பாதித்தன எனவே இவர் தன்னுடைய வீட்டிற்கு வந்து தனக்கு சொந்தமான மூவாயிரம் ஏக்கர் நிலத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு நிலத்தை தன்னுடைய தங்கைக்கு கொடுத்துவிட்டு எல்லாவற்றையும் கொடுத்துவிட்டு வாழ்க்கை மேற்கொள்ள தொடங்கினார் தொடக்கத்தில் வனத்து அந்தோணியார் தன்னுடைய ஊருக்கு அருகிலேயே துறவர வாழ்க்கையை மேற்கொண்டார் ஆனால் சாத்தனின் சோதனைகள் அங்கே அதிகமாக இருந்ததால் இவர் காற்றிற்கு சென்று தனியான ஓர் இடத்தில் தவ வாழ்வினை மேற்கொண்டார் கத்தோலிக்க திருச்செவையில் துறவு வாழ்க்கைக்கு வித்திட்டவர் இவர்தான் என்று சொன்னால் அது மிகையாகாது இவருடைய துறவு வாழ்க்கையை பார்த்த இளைஞர்கள் பலர் இவரிடத்தில் சீடராக சேர்ந்தார்கள் அதனால் இவர் தன்னுடைய முப்பத்தி ஐந்தாம் வயதில் மேலும் இரண்டு துறவற மடங்களை நிறுவினார் அதில் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து வந்தார் விவிலியத்தை ஆழமாக வாசித்தும் அதை தியானித்து வந்தார் தூய காற்றுக்கு சென்று கடும் தவம் மேற்கொண்டிருந்த போது சாத்தன் இவரை கடுமையாக சோதித்தது இவ்வளவு சொத்து சுகங்களை எல்லாம் விட்டுவிட்டு இந்த காட்டுக்குள் வந்து இப்படி கஷ்டப்படுவதா பேசாமல் இங்கிருந்து போய் சந்தோஷமான வாழ்க்கை வாழ் என்று சொல்லி சாத்தான் இவரை மிகவும் சோதித்தது அத்தகைய தருணங்களில் வனத்து அந்தோனியா சாத்தானிடம் ஒப்பற்ற செல்வம் ஆகிய இயேசுவைத் தவிர வேறு செல்வம் எனக்கு தேவையில்லை என்று சொல்லி சாத்தானின் தந்திரங்களை எல்லாம் முறியடித்தார் சாத்தான் இவரை வெற்றி கொள்ள முடியாது என்பதை உணர்ந்து இவரிடமிருந்து விலகி சென்றது சாத்தான் இவரை விட்டு விலகி சென்றதும் இவர் இறைவனை பார்த்து இறைவாம் என்னுடைய சோதனை வேலைகளில் என்னை விட்டு நீ எங்கே போனாய் என்று கேட்டார் அதற்கு அவர் நான் உன்னருகில் தான் இருந்தேன் உனக்கு எந்த ஒரு துன்பமும் வராமல் காத்திருந்தேன் இனிமேலும் காத்திடுவேன் ஆனால் என்னவோ நீதான் என்னை அழைக்கவில்லை என்றார் கிபி முன்னூற்றி பதினொன்றாம் ஆண்டு ரோமையில் ஈடுபட்ட போது அந்தோனியர் அவர்களை கிறிஸ்தவ விசுவாசத்தில் வளர்த்தார் நம்பிக்கையில் உறுதிப்படுத்தினார் இப்படி கடுமையான பக்தி முயற்சிகளையும் தவ முயற்சிகளையும் மேற்கொண்டு வந்த வனத்து அந்தோனியர் கிபி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய நூற்றி ஆறாம் வயதில் இறைவனடி சேர்ந்தார் இவரது நினைவு நாள் ஜனவரி பதினேழு செலவழித்தார் ஜபம் அன்பு தந்தை இறைவம் பணமல்ல பரமன் இயேசுவே ஒருவருக்கு நிலை வாழ்வை தருவார் என உணர்ந்து தனது வாழ்வை ஜபத்திலும் தவத்திலும் உறுதிப்படுத்தி இறை தன்னை அர்ப்பணித்த இப்புரிதலைப் போல நாங்களும் பணம் புகழ் பதவி அனைத்தும் நிலையற்றது என உணர்ந்து நிலைவாழ்வை தரும் இறைவார்த்தைகளை தியானித்து உண்மை பின்தொடர கிருவை செய்யும் ஆமேன் தூய வனத்து அந்தோணியார் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்